வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சொரக்காய் கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நார்மலாக வைக்கிறத விட இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த சொரக்காய் கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் விடணும். ரொம்ப அப்படியே குழஞ்சி வரக்கூடாது. இப்போ இதில் ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம், பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு. ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடிட்டு ரெண்டு விசில் விட்டால் போதும். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. நல்லா மலர்ந்து வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். சும்மா வெங்காயம் தக்காளி வதக் வதக்கிறதுக்காக மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். முதலே தாளிக்கிறதுனாலும் தாளிச்சுக்கலாம். லாஸ்ட்டாக தாளிக்கும் போது நல்ல இன்னும் ஃப்ளேவராக இருக்கும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினா போதும். மீடியம் சைஸாக ஒரு தக்காளியில் பாதி சேர்த்துக்கலாம். லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டுக்காக தான். சில பேர் கூட்டுக்கு இப்போ வந்து தக்காளி சேர்க்க மாட்டாங்க. சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட்டோடு இருக்கும். இல்லைன்னா ரொம்ப மைல்டாக சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ சொரக்காய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு சொரக்காயில் பாதி எடுத்திருக்கேன். தோல் எடுத்துகிட்டு சிவி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம். இப்போ கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. அதுலேருந்தே தண்ணி விட்டு வரும். அதனால் எடுத்ததுமே கொஞ்சம் தண்ணி விட்டுற வேணாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மட்டும் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி இருந்தால் போதும். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு இந்த பருப்பு வந்து இதோட சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கம்மியாக இருக்குது, அதனால் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ வீட்டில் வச்சுருக்க குழம்புத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இது வந்து சும்மா அந்த ஃப்ளேவருக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் தான். இல்லைன்னா நீங்கள் வெறும் சீரகத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ கூட்டு வந்து கொதிச்சுட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய், கால் டீஸ்பூன் போல் சீரகம், ஒரு நாலு சின்ன வெங்காயம். சின்னதாக இருக்குது அதனால் நாலு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று போதும். வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நல்லா கலந்து விட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சிருச்சு. கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து கடுகு, உளுந்து, சீரகம், வரமிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.